வீட்டுக்கு தேவையான பீரோ, கட்டில், சோபா, டைனிங் டேபிள் இவை அனைத்தும் குறைந்த விலையில் தரமான பொருளில் நாங்கள் செய்து தந்து கொண்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் திருமணத்துக்காக எங்களிடம் நீங்கள் பீரோ, கட்டில் வேண்டும் என்று ஆர்டர் கொடுத்தால் மிக குறைந்த விலையில் ஒரு டிஸ்கவுண்ட் போட்டு நாங்கள் செய்து தந்து கொண்டிருக்கிறோம். தேவைப்பட்டவர்கள் கீழே உள்ள நம்பரை கான்டாக்ட் செய்து எங்களிடம் தாராளமாக ஆர்டர் கொடுக்கலாம். எங்களிடம் செவலை மெயின் ரோட், காதர் காம்ப்ளக்ஸ், திருக்கோயிலூர். இது மட்டும் இல்லாமல் எங்களிடம் உட்டன் டோர், பிவிசி டோர், அனைத்து ஹார்ட்வேர் பொருட்களும் உள்ளது. வாருங்கள்.
அக்கா.
தகப்பனின் கண்ணீரை கண்டோர் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை.